ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து மே ஒன்று. எல்லோரும் வந்து உழைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு அடுத்த நாள் வந்து வேலைக்கு கிளம்புங்க. இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ, என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் குழம்பு. நாங்கள் எப்போவுமே வந்து சட்டியில் தான் குழம்பு வைப்போம். எடா ஃபேஸை காமிக்காமவே வீடியோ சமையலை மட்டும் காமிக்கிறான்னு நினைக்காதீங்க. நான் இன்னும் குளிக்கலை, அதனால தான் அப்படி வீடியோவில் வீடியோவில் வந்து என்னை காமிக்க முடியல, சரிங்களா? என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சு சூடு ஏறினதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து க அரிஞ்சு வச்சுருக்கிற வந்து கத்திரிக்காயை நல்லா போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வணக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சி ஊற்றணும். அந்த மசாலாவில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம் தேவையான அளவுக்கு, அப்புறம் தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி வணக்கி வச்சுட்டு கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து வணக்கி அப்புறமா ஆட்டி இந்த மாதிரி வணங்கின கத்திரி வணங்கின கத்திரிக்காய் வந்து ஊற்றுனா வந்து கத்திரிக்காய் மசால் குழம்பு ரெடி. அதில் கொஞ்சம் புளி ஊற்றணும். ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு வந்து புளியை கரைச்சி ஊற்றி உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்தோம்னா வந்து சரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இருக்குன்னுட்டு. குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், எங்கள் வீட்டு குழம்பு வந்து கொதிக்குது. இங்கே பாருங்கள், நேற்று போயிட்டு ரெண்டு பானை வாங்கிட்டு வந்தேன். இந்த சட்டி வாங்கிட்டு வந்தேன். சின்னதாக ஒன்று, பெருசு ஒன்று. இது வந்து நூறுரூபா, இது வந்து ஐம்பது ரூபா. எதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, இதை பழகணுமா. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அப்படியே வைக்கக்கூடாது, குழம்பு வைக்கக்கூடாது. அதனால் வந்து அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன், அது தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து நல்லா பழகணும், அதனால் ஊற்றி வச்சுருக்கேன். சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சு பாருங்கள், எவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ஃப்ரிட்ஜு தண்ணி கூட தோற்று போயிடும், அந்தளவுக்கு சில்லுன்னு இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் வந்து பானையை, மண்பானையை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே வந்து குழம்பு எந்த குழம்பு வச்சாலுமே வந்து சட்டியில் தான் வைப்பேன். பானால் மாதிரி வச்சுருக்கேன், சட்டி மாதிரி வச்சுருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேவா? இன்றைக்கி வந்து வீடியோ அவ்வளோதான். நீ முன்னாடியே எடுக்கணும்னு நினச்சேன், நம்ம திடீர்னு தான் ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் எடுத்தேன் நான். எனக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேவா? எனக்கு மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.